ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை நடக்கிறது. அது என்னவென்று நான் சொல்லட்டுமா? அது என்னவென்று முழுமையாக கேள். நீயும் வாழ்வில் எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்து விட்டாய். எல்லா பிரச்சனைகளும் வரும் போகும், வரும் போகுமானால் இப்பொழுது நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனையானது உன்னை விட்டு போவதே கிடையாது. அது எப்பொழுதும் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டே தான் இருக்கின்றது. அந்த பிரச்சனையை வெளியிடும் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளும் போட்டு மறைக்கவும் முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றாய். கஷ்டமோ அப்படி உன் வீட்டில் இருக்கும் நபர்களோ உனக்கு அந்த விஷயத்திற்கு உதவியே செய்வது கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? யாருக்கும் உன் குடும்பத்தில் பொறுப்பே கிடையாது. எல்லோரும் அவரவர்கள் இடத்திற்கு இருக்கிறார்கள். நீ மட்டும்தான் அந்த குடும்பத்தை தூக்கி தலையில் வைத்துக் கொள்கிறாய். ஏனென்றால் அந்த குடும்பத்தை நீ விட்டால் அந்த குடும்பமே இல்லை. அப்படித்தான் இப்பொழுது வரை உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. வாழ்க்கையை நடத்த முடியவில்லை. இதுதான் உன் கஷ்டம். யாரும் உதவியும் செய்யவில்லை. நீயே வேலைக்கு போகிறாய், நீயே சம்பாதிக்கிறாய். ஆனால் மற்றவர்கள் உனக்கு ஆதரவாக நான் இருக்கின்றேன், நீ எதற்காக இதெல்லாம் செய்கின்றாய், உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் என்று ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவரவர்கள் இஷ்டத்துக்கு இருந்து கொண்டு உன்னை கஷ்டப்படுத்துகிறார்கள். சரிதானே? எல்லா கஷ்டமும் முடிந்தாலும் இந்த வாழ்க்கையில் போராடும் கஷ்டங்கள் என்றுமே முடியவில்லை. உனக்கு சரியான வேலைக்கு போய்க்கொண்டு வாழ்க்கையில் வீட்டிலும் எல்லா விஷயத்திலும் செய்து கொண்டு வாழ்வில் போராட்டங்களுக்கு மேல் போராட்டங்கள் நீயும் வாழ்க்கையில் எல்லாம் மாறும், சந்தோஷம் வரும், எதிர்காலத்தில் திருப்பங்கள் வரும் என்று நினைத்தாய். ஆனால் இதுவரை உன் வாழ்வில் எதிர்காலத்தில் கூட எந்த திருப்பங்களும் இல்லாமல் தான் இருக்கிறது. அதுதானே உன்னுடைய அனைத்து விஷயமும் உன் மனதில் இருக்கும் விஷயங்கள் கூட இந்த சாய்க்கு நன்றாகவே தெரிந்துவிடும். காரணம் என்றால் உன்னை நான் பார்த்து கொண்டே உன்னுடைய விஷயங்கள் என்னவென்று தெரிந்து கொண்டு தான் இருக்கின்றேன். அதனால்தான் கவலைப்படாதே, உன்னுடைய வாழ்க்கையில் யாரும் பொறுப்பாக இல்லை என்று நினைக்கின்றாய். ஆனால் நான் உன் குடும்பத்தில் இந்த வராகியானவள் உன் குடும்பத்தில் ஒருவன் பொறுப்பாக இருக்கிறேன். உனக்கு உறுதுணையாக நீ செய்ய வேண்டிய விஷயத்தில் உனக்கு பாதுகாப்பு கொடுத்து கொண்டு தான் இருக்கின்றேன். நீ எப்படியெல்லாம் முன்னேறலாம் என்று ஒரு வழியை காட்டிக் கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது நீ வாழும் வாழ்க்கையெல்லாம் இது வெறும் வாழ்க்கையல்ல, இது கவலைத்தான். நானும் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் இன்னொன்று, நீ இனிமேல் வாழப்போகிற வாழ்க்கை அது நிச்சயமாகவே ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் வாழ்க்கையாக மட்டுமேதான் இருக்கும். ஏற்கனவே பல நேரத்தில் பல தடைகள் பார்த்தாய். ஆனால் அந்த தடைகள் எல்லாம் நீயாகத்தானே உடைத்து வந்தாய். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் யாராவது உனக்கு வந்து உறுதுணையாக இருந்து இதை நான் செய்கிறேன் என்று சொல்லி உனக்காக ஏதாவது செய்தார்களா? தனியாக ஒரு பெண்ணாக இருந்து இவ்வளவு விஷயங்களையும் நீ சாதித்திருக்கிறாய். அதை நேற்று நீ பெருமைப்படுத்த வேண்டும். எதிலும் எனக்கு நல்லது இல்லை, எல்லாமே எனக்கு இப்படித்தான் என்று சொல்லாதே. நல்லது வந்துவிட்டது உன் வாழ்க்கையில். ஆனால் இத்தனை நாள் உனக்கே தெரியாமல் நீ நல்லதும் நீ நிறைய விஷயங்களையும் சாதித்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஒரு குடும்பத்தை நடத்துவது என்ன சாதாரணமான விஷயமாக சொல் பார்க்கலாம். அதுவும் தனியாளாக இருந்து யாரையும் நம்பாமல் எல்லா விஷயத்தையும் நீயே செய்து கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இது சாதாரணமான விஷயமே கிடையாது. உன்னை யாராவது குறை கூறினார்கள் என்றால் அவர்களது கண் தெரியவில்லை என்று தான் அர்த்தம். உன்னை நான் ஒருபோதும் குறை கூற மாட்டேன். ஏன் தெரியுமா? ஒரு பெண் நீ எவ்வளவு தைரியம், உன்னுடைய மனதில் சந்தோஷப்படும் தைரியமாக இருக்கின்றோம். அனைத்தும் நல்லதாக நடக்கப் போகிறது என்று தைரியத்தோடு சீக்கிரத்தில் உன் வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் நீங்கி சந்தோஷங்களையும் தருவேன். நீ மனதுக்குள் ஓடி ஓடி எல்லா விஷயங்களையும் செய்கிறாய், புரிகிறதா? செய்யலாமா என்று உன் மனதிற்குள் அவ்வளவு ஓட்டங்கள். ஒரு முறை கூட அமைதியாக ஒரு மனம் இல்லை, கலக்கத்தோடு தான் இருக்கிறது. அமைதிப்படுத்து. இதே மாதிரியே நீ இருந்து கொண்டே இருந்தால் உடம்புக்கு என்ன ஆவது குழந்தையே? உடம்பை பார்த்து கொள்ள வேண்டும் அல்லவா? உடம்பை எப்பொழுது பார்த்து கொள்ள அமைதி அனுமதிக்க வேண்டும் அல்லவா? அதாவது உடம்பை அமைதியாக வைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கின்றது. எப்பொழுதே நீ பார்த்தாயா உனக்கு ஒன்று என்றால் யாருமே வருவது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்படி இருக்க வேண்டும்? உன் உடம்பையும் உன்னுடைய ஆரோக்கியத்தையும் நீ நல்ல முறையில் பார்த்து கொள்ள வேண்டும். கவலைகள் என்பது வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்யும். அது அது ஒவ்வொரு நேரம் இருக்கும், ஒவ்வொரு நேரம் இருக்காது. அதனால் கவலை மட்டும் சுமக்காதே. இப்படி எப்படி எல்லா விஷயத்தையும் நீயாகவே செய்து கொண்டே இருக்கின்றாயே, அதை போலவே செய்து கொண்டே நிச்சயமாக உனக்கான ஒரு நல்ல மாற்றமானது கிடைக்கும். மாற்றம் கிடைக்காதது வாழ்க்கையே அல்ல. உனக்கு இத்தனை ஆண்டுகள் கிடைக்கவில்லை. சீக்கிரத்தில் உனக்கான ஒரு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை தாராளமாக பெற்றுக்கொண்டு வாழும் வாழ்க்கையை நிம்மதியாக வாழ பழகு. உன்னுடைய ஏக்கங்கள் இனி குறையும். உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்வார்கள். நீ எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்கின்றாயோ அது போலவே அவர்கள் நடந்து கொள்வார்கள். உன்னையும் புரிந்து கொள்வார்கள். பொறுப்பாகவும் இருப்பார்கள். எல்லா விஷயத்தையும் உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் சேர்த்தே மாற்றுவார்கள். நான் அதற்கான உத்தரவாதத்தை தருகிறேன். சீக்கிரமாக உன் வாழ்வில் அனைத்து விதமான நல்ல நல்ல காரியங்களும் நடக்கும்.
இனி நீ குழம்பி தவிர்க்க வேண்டிய அவசியமானது கிடையவே கிடையாது. தானாகவே நடக்கும் நல்ல நல்ல மாற்றங்களும் உன் வாழ்வில் பிறக்கும். அதற்கு நான் பொறுப்பு தருகிறேன், புரிகிறதா? கவலை இதோடு இந்த நிமிஷத்தோடு கவலைகளை விட்டுவிட்டு அமைதியாக மனதில் எப்பொழுதும் சாந்தமாக வைத்துக்கொள். கோபத்தையும் காட்ட முடியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் காட்ட முடியாமல் உனக்குள் வைத்து கொண்டே இருக்கின்றாய். காரணம், உனக்கென்று யாருமே இல்லை. குடும்பத்தில் அத்தனை பேர்கள் இருந்தாலும் ஆளுக்கு ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு வேலைகள் செய்கிறார்கள். எதிலும் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது. சீக்கிரத்தில் அந்த ஒற்றுமையை நான் உண்டாக்கி தருகிறேன். அமைதியாக இரு. கவலை எப்பொழுதும் ஒருவனை ஒரு நல்ல விஷயத்திற்கு கொண்டு செல்லாது, தவறான ஒரு விஷயத்திற்குத்தான் கொண்டு செல்ல விரும்பும். நல்லதை மனதிற்குள் ஏற்றுக்கொண்டால் விரக்தி வராது. சீக்கிரத்தில் நீ நல்லதையும் செய்து விடுவாய். அமைதியையும் மனதில் ஆரோக்கியத்தையும் வைத்துக்கொள். நிச்சயம் உனக்கு ஒரு புது வாழ்க்கை. உன் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருமே திருந்தி உனக்கு நல்ல முறையில் நீ இவ்வளவு செய்திருக்கிறாய். அனைத்தையும் புரிந்து கொண்டு உன்னை ஏற்றுக்கொள்ளும் வகையில் அனைவரையும் மாற்றி நான் வழிக்க வழிவக வழிவகுத்து கொண்டு வருவேன். என்னிடம் விட்டுவிடு. உன்னுடைய வாழ்க்கையில் பிறகு எதை பற்றியும் யோசிக்காதே. இந்த நொடி நான் சொல்கிறேன், எல்லா விஷயத்தையும் விட்டுவிடு. சந்தோஷத்தை மட்டும் ஞாபகம் வைத்துக்கொள். சந்தோஷமே இல்லையா, அப்படியே விடு. வேலைக்கு செல், உன் வாழ்க்கையை பார். இப்பொழுது என்ன நீ பொறுப்பாக என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றாயோ அனைத்து விஷயங்களையும் செய்து கொண்டே இரு. நான் மாற்ற வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக மாற்றி சகலங்களையும் உனக்காக தருவேன். தைரியம் மட்டும் இருந்தால் போதும், எப்பேற்பட்ட மனிதனையும் மாற்ற முடியும். தைரியத்தையும் எப்பொழுதும் இழந்து விடாமல் சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்காக தைரியத்தின் தன்னம்பிக்கை விடாமுயற்சி தான் உங்களுக்குள் தந்து உங்களை நான் வாழ வைக்கின்றேன். எப்பொழுதும் உன் வராகியானவள் உனக்கு சந்தோஷமான மகிழ்ச்சியாக தருணத்தை தந்து கொண்டே இருப்பேன். சந்தோஷமாக இருக்கும், கவலை இல்லாமல் நானே இருப்பேன். எப்பொழுதும் உனக்காக எப்பொழுதுமே உன் கூடவே இருப்பேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.